வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதாவது ஒரே நேரத்தில் மொத்தமாகவே ஆதரவு கொடுக்கும் எம்பிக்களா, இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக இருந்து கொண்டிருக்கும் நம்மளுடைய மல்லிகார்ஜுனன் அண்ட் வந்து மம்தா பானர்ஜி இவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய மோதல்களும் ஒரு பக்கம் பேசும் பொருளாக இருந்து கொண்டிருந்தாலும் கூட தற்சமயம் வரைக்கும் பாஜக 40+ யூபிஐ வந்து பார்த்தீங்கன்னா மையமாக வைத்து தான் சொன்னாங்க. அங்கே ஒன்றுமே கிடைக்கலங்க. அதுதான் வந்து ஒரு மெஜாரிட்டி, ஓகேங்களா? யூபியில் என்ன நடந்துச்சு? ராமர் கோயில் கடவுளே கடைசியில் காப்பாற்றாத ஒரு சூழலாக பாஜகவுக்கு அமைந்து விட்டது என்றே நாம் கூறலாம். அங்கு வந்து பெரும் வகையில் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கட்சிகள் பெரும்பான்மையை தொட்டதன் காரணமாக பாரதிய ஜனதா டோட்டலி ஃபினிஷ்ட் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆகிவிட்டது. அதன் பேரில் தற்பொழுது யூபிஐ நம்பி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர், நம்மளுடைய அமித்ஷாவே அதை பற்றி தான் 400+ எடுப்போம்பா கண்டிப்பாக அப்படின்றத உறுதியாக சொன்னார். ஸோ அதன் பேரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக இந்த ஒரு 2024 லோக்சபா தேர்தல் அமைந்துவிட்டது என்றே நாம் கூறலாம். இந்த ஒரு சூழ்நிலையில் பெரும்பாலான இடங்களில் மெஜாரிட்டி என்பது இருந்து கொண்டிருந்தாலும் கூட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மத்தியில் ஆட்சி அமைஞ்சிருக்குன்னா காரணம் என்ன? நிதிஷ்குமார், நம்மளுடைய chandrababunaidu இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதன் காரணம் தான். அதில் வேற 50 எம்பிக்களை தன்வசம் படுத்திட்டு இருக்காங்க மறைமுகமாக திரைமறைவில். என்ன பண்ணுறாங்கன்னா தற்பொழுது பெரும்பாலான ஆதரவு கூடணும். இப்போ திடீர்னு இவங்க அப்படி இப்படி போயிட்டாங்கன்னா ஆட்சி கலைஞர்ல, அதனால இவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய எம்பிக்களை தன்வசம் படுத்திடலாம். அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களே போனாலும் எம்பிக்கள் தன் பக்கம் இருந்தாங்கன்னா ஸோ எம்பிக்கள் இருக்காங்க, எம்பிக்களுடைய மெஜாரிட்டியின் மூலமாக தான் நம்மளுடைய ஆளுமை முதலமைச்சர் சிஎம்க்கு வரும். ஸோ அந்த ஒரு சூழலில் தற்பொழுது மத்திய அரசு மாநில அரசு அப்படின்ற மாதிரி குழப்பத்தை வந்து உண்டு பெற்றுவாங்க. அவருடைய பாஜகவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் விட்டு பிடிக்கின்ற நோக்கத்தில் தான் இருக்காங்க. அதனால தான் இப்போ வந்து என்னென்ன சொல்கிறாங்களோ அதெல்லாம் கேட்டு அப்படி இப்படி வந்து நடந்துட்டு இருக்காங்க. ஸோ சூழல் எப்படி மாறுதோ அதுக்கேற்றாற்போல் விஷயங்கள் ஒன்றொன்றாக மாறும் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா தெரியப்படுகிறது. இதனால் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக இருந்து கொண்டிருந்தாலும் கூட நம்மளுடைய அகில அளவில் வந்து பெரும் வகையில் வந்து பார்த்திங்கன்னா பாரதிய ஜனதா இந்திய அளவில் பெரும்பான்மையை தொடலைங்க. அதுதான் வந்து ஒரு மெஜாரிட்டியாக பார்க்கப்படுகிறது. அதனால் கூடுதலாக எம்பிக்களை தன் வசம் எடுத்துட்டாங்கன்னா அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒன்றொன்றும் பாரதிய ஜனதாவில் பெரும் வகையில் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கப்படுகிறது அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. இவங்களுடைய பிளானே வேற இல்லை, இவங்களுக்கு வந்து கொடுக்குற மாதிரி கொடுத்து அப்புறம் வந்து கடைசியில் வாங்கிக்க வேண்டியதான். அது எப்படி வாங்கணும் எப்படி வாங்கணுன்றது நமக்கு தெரியும் அப்படின்னு இருந்தாலும் கூட நிதிஷ்குமார் வேற மாதிரி ஆளுங்க. அவர் கொஞ்சம் அசந்தாருன்னா கூட டோட்டலாக ஆட்சி கலைப்பாயிடும். அவருடைய எம்பிக்கள்லாம் தன் பக்கம் இருக்க முடியாது. இப்போ சந்திரபாபு நாயுடுனா கூட பரவாயில்ல, அவருடைய எம்பிக்கள் அப்படி இப்படி நீங்கள் பேசி இழுத்துடலாம். நிதிஷ்குமாரோடைய எம்பிக்களை கொஞ்சம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சு முடிவெடுக்கணுன்ற ஒரு சூழல் அமைஞ்சிரும். பார்க்கலாம் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான மாற்றங்கள் அப்படின்றத பொறுத்திருந்து பார்த்தால்தான் அனைத்தும் நமக்கு தெரிய வரும் மக்களே. மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.